அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, இந்த வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன விஷயம் சொன்னால், மழை காலம் தற்பொழுது. இந்த மழை காலத்தில் நாம் ஒரு சிந்தனையோடு இருக்கிறோம். ஆனால் அந்த மழை காலம் பெரிய சந்தர்ப்பத்துக்குரிய காலம். மழை தண்ணீர் மிக பெருமதியானது. ஒருமுறை சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்னா, நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நான் அதுக்குரிய ம வைத்தியத்தை சொல்லவான்னு கேட்டார்கள். அப்பொழுது நாயகமே சொல்லி காட்டுங்க, இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னை கற்றுத்தந்தது என்று சொன்னார்கள். அவர் சொல்லிக் கொடுத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இன்னொரு சொன்னார், நீங்கள் மழை மழைக்காலம் இப்படி ஒரு என்ன இது இது நான் சொல்ற விஷயம், மழைக்காலம் வந்தால் நம்ம இப்படி ஒரு வாளியை கட்டி வைக்கணும், பரி பரிசுத்தமாக இருக்கணும், எந்த கையும் படாத எந்த இதுவும் படாத இருக்கணும். அப்போ என்ன செய்ய முடியாது, நாங்கள் ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ஒரு சீ ஒரு சீலையை போட்டு கொஞ்சம் தள்ளி வைக்க மாதிரி ஒரு பாத்திரத்தை கட்டி வச்சா மழை அதுக்குள்ளே போகும். மழை அதுக்கு பிறகு நாங்கள் இப்படி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் இந்த பாத்திரம் இதுக்குள்ளே மழை நீர் இந்த பாருங்க. நான் அப்போ போன முறை நான் இந்த மழையில் எடுத்து அஞ்சு லிட்டர் தண்ணியாக எடுத்தலாம். ரைட், அது சொல்லுவானே. அப்போ எடுத்து என்ன செய்ய மாட்டேன், நாங்கள் அதில் ஓதணும் என்னன்னு சொன்னால், அது அது சைத்தானுடைய தீங்களை விட்டு பாதுகாக்கும் மழை தண்ணி, வஷ்வாஷ் மரம் வந்துட்டு எந்த விதமான என்ன சூனியங்களையும் வெட்டி போடும். அப்போ அதை எடுத்து அந்த மழை தண்ணியை எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றி அதில் பின்வரும் ஓதுகள் ஓதணும். சூரத்து ஃபாத்தியா பிஸ்மி சொல்லி சூரத்துல் ஃபாத்தியாவை ஏழு முறை ஓத வேண்டும். அதுக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஏழு முறை ஓத வேண்டும். சூரத் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹ் சூரத் ஏழு முறை ஓத வேண்டும். சூரத்து ஃபலக் குல் அவுது பிரபி ஃபலக் ஏழு முறை ஓத வேண்டும். குல் அவுது பிரபி நாஸ் ஏழு தடவை ஓத வேண்டும். சூரத்து காஃபிரூன் ஏழு தடவை ஓத வேண்டும். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் ஏழு தடவை ஓத வேண்டும். பின்னர் சுபஹான் அல்லாஹ் ஏழு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் ஏழு தடவை, அல்லாஹு அக்பர் ஏழு தடவை ஓதி நபி மீது ஸலவாத்தும் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். அல்லது நீங்கள் நீங்கள் வந்து விரும்பினதை ஓதலாம். இந்த ஸலவாத்து சொல்ல வேணும். ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வஅலா ஆலி சையிதினா முஹம்மது. இப்படி அதையும் நாங்கள் ஏழு தடவை ஓதணும். கொஞ்சம் ஏன்னா நாயத்தில் செலவாத்து ஓதிக்கொண்டு அதுக்கு மறக்காது. அதில் ஓதிக்கொள்ள வேணும். ஏழு முறை ஓதிக்கொள்ள வேணும். ஓதிக்கொண்டு அதில் நீங்கள் அந்த கிளாஸில் ஊதி அதை குடித்து வந்தால் இந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் ஓதுறவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவர் ஆகிக்கணும். அதுக்காக தான் நான் இது என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த இந்த பாத்திரத்தில் நான் என்னை வச்சு போன முறை மழையில் வச்சு ஒரு ஏழு அஞ்சு லிட்டர் வரக்கூடிய தண்ணி தான் கிடச்சி. தண்ணி கிடச்சி முடிஞ்சோன்னு பாருங்கள் ஒரு விஷயம். ஒரு ஆள் வார ரெண்டு கேட்டேன், அவருக்கு இந்த இதெல்லாம் நோவாம். அவன் எங்கெங்கே போனாலும் ஒரு ஆறு லட்சம் செலவழிச்சிருக்கார் ஹாஸ்பிட்டலில், என்னென்னு கண்டுபிடிக்கல. அப்போ நான் நினைச்சேன், இன்னும் சொன்ன மாதிரி ஓதி கொடுத்தேன். முண்டை கண்ட நாள் சொன்னால் எனக்கு நல்ல மாதிரி அன்று மணிக்கிட்டு கொஞ்சம் தான் நீ கொஞ்சம் தான் கொடுத்தேன் நான் ஆக்களுக்கு நிறைய கொடுக்க மழை தண்ணி வேணும் எனக்கு, மழை தண்ணி இல்லை, ஓதி கொடுத்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சுகமாக இருக்கு. அப்போ சொன்னார், நல்ல சுகமாக நான் தாரேன்னு சொன்னாங்க. அதே போல் இன்னொருவருக்கு வருத்தம் வந்தீங்கன்னா, அவருடைய தெரியுங்க நம்மளோட சீனியை சுரக்க வைக்கிறது, அந்த சீனி சுகர் அந்த இன்சுலின் சுரக்க வைக்கிறது சதயம், அதை நெஞ்சு கண்ட மழை போயிடுச்சு. அப்போ காலிக்கு போய் அதுக்கு நான் வைத்தியம் நான் பார்த்துருக்கேன், சரி பாரு. அப்புறம் நான் கேள்விப்பட்ட ரூட்டை போய் இந்த மலத்தை நோயத்தை கொடுத்தேன். அவர் சாப்பிடல, சோறு தின்னேலா, தண்ணியாக குடிக்கணும். நான் கொடுத்தது பிறகு சாப்பிட்டு செஞ்சிருக்கார். அவருக்கும் இன்னும் போய் கொடுக்க வேண்டியது, இன்னொரு ஆளுக்கும் போய் கொடுத்துருக்கேன். அதான் அனுப்பியிருக்கேன் போல. மலத்தண்ணி ஓடி இன்றைக்கு நான் இதை எடுத்து வச்சிருக்கேன் கொஞ்சம். எனவே நீங்களும் இதை செஞ்சு பாருங்க. அப்படி கட்டாயம் பிரயோஜனம் கிடைக்கும். ஆனால் மிச்சம் அல்லாஹ் நம்பிக்கையோட அல்லாஹ் நமக்கு கருணை தருவான், சுவாசி தருவான் என்ற நம்பிக்கையோடு நாம் செய்ய வேணும். அப்படி தான் கிடைக்கும். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.